கோட் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. நல்ல ஒரு வரவேற்பு பெற்று கிட்டத்தட்ட ரெக்கார்டை ஒன்ஸ் அகைன் படைச்சுக்கிட்டே இருக்குது வியூஸ்ல, அதிக லைக்ஸ்லயுமே.
அந்த அளவுக்கு ஒரு டேமேஜ் பண்ணாங்களோ ரசிகர் மத்தியிலும் சரி வியூவர்ஸ் மத்தியிலும் சரி, ட்ரெய்லரை விட்டு அது எல்லாமே உடச்சி காலி பண்ணிட்டார் வெங்கட் பிரபு.
ஸ்பார்க் சாங் வந்து ரிலீஸ் ஆனப்போ ரொம்ப ட்ரோல் பண்ணாங்க. எந்த லுக்கு வந்து ரொம்ப ட்ரோல் பண்ணாங்களோ அதை தான் நேற்றைய தினத்துல இருந்து அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உண்மையிலே அந்த ஃபேஸ் ஆஃப் சீன் மாதிரி அப்பா விஜய்க்கும் பையன் விஜய்க்கும் வச்சு போயிட்டு இருக்காங்களே.
அந்த ஸ்பார்க் பாடலில் காமிக்கும் போது இந்த இந்த சிம்மெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக காமிச்சு பண்ணி அதில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி தான் இப்போ ட்ரெய்லரில் காமிச்ச விஜய் அந்த டிஏஜிங் தான் ஃபைனல் அவுட்புட்.
மோகன் சார் வந்து ஒரு ரொமான்டிக் ஹீரோவே அந்த எயிட்டிஸ்ல செவன்டி நைன்டிஸ்லாம் பார்த்து நம்ம வந்து வளர்ந்துட்டோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு பியூரா ஒரு வில்லனிசம் வருது.
இந்த மோகனுக்கு வந்து டபுள் கெட்டப் கொடுத்துருக்காங்க. அந்த செகண்டில் வர்ற கெட்டப் பார்த்தீங்கன்னா சுருள் ஹேர் மாதிரி வச்சுட்டு ஒரு புது மோகனை இந்த காலத்தில் அவசியம் பார்க்கறது மாதிரி இருக்குது. தன்னோட வழியை வந்து அவனும் உணரணும் அப்படின்னு ஆக்ரோஷமாக காமிக்கிற அந்த டைலாக்ல பார்த்தீங்கன்னா மோகன் வந்து ஒரு ஒரு வில்லன் வந்து நியூ அரைவலாக தான் கண்டிப்பாக இருப்பார் இண்டஸ்ட்ரியில்.
அஜித் அவர்களுடைய மங்காத்தா திரைப்படத்தில் எடுப்பது டைலாக் ஆகட்டும், எண்டு கிரெடிட்ஸ்ல முடிக்கும் போது விஜய் அவர்களுடைய படமான கில்லி படத்துல இருந்து வந்த அந்த மருதமலையே அந்த இதாகட்டும்,
மகாத்தா டூ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இதில் ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருக்கேன். அந்த ஒரே டைலாக்ல சத்தியமாக இனிமேல் நான் வந்து குடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மேட்டர் போது அஜித்துக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் அது அந்த படத்தில் பேசப்பட்டது. இதில் விஜய்க்கும் அந்த டைலாக் ஒன்று வச்சிருக்காரு. ரெண்டாவது வந்து சாங் கில்லியில் வச்ச மருதமலை முறைய சாங் வந்து இந்த ட்ரெயிலோட எண்டாக வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி ரசிகரெல்லாம் கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல்னு அவங்க செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வீடியோ வந்து அந்தளவுக்கு ட்ரெய்லர் நல்லா காமிச்சிருக்காங்க.
வெங்கட் பிரபுவையும் கிரிக்கெட்டையும் வந்து என்னைக்குமே பிரிக்கவே முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. டெஃபினெட்லி not அப்படிங்கிற அந்த ஒரு இருக்கிற ஒரு டிஷர்ட் ஒன்று போட்டிருக்காங்க விஜய் அவர்கள். ஸோ தோனி அவர்கள் தான் அந்த டெஃபினெட்லி not அதோடைய சொந்தக்காரர். இந்த சிஎஸ்கேல தான் நான் என்னைக்குமே போக மாட்டேன், டெஃபினெட்லி நாட்னு சொன்னது.
ஆமாம்,
ஸோ தல தோனி அவர்களுடைய பிரசன்ஸ் கோட் திரைப்படத்துல தளபதி விஜய் கூட கண்டிப்பா இருக்கும்.
சிஎஸ்கே மேட்ச் விளையாடுற இடத்துல வில்லன் கேங் வந்து ஒரு பாம் வச்சு பிளான் பண்ணிட்டாங்க. அந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இருக்கிற ஒரு ஐம்பதாயிரம் மக்களையும் காப்பாற்றணும். அது எப்படி பண்ணுறாங்க ஏது செய்யணுன்ற மேட்டர் தான் விஜயோட கிளைமாக்ஸ் சீன்ஸ். தோனியோடைய என்ட்ரி வந்து இந்த கிரிக்கெட் விளையாட வரும்போது போகும்போது இருக்கிற அந்த ஷாட் வருங்கிறது தான் ஒரு எதிர்பார்ப்பு.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சினிமா பத்தின பல விஷயங்கள், சினிமா பத்தின அப்டேட்ஸ் இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்க மூத்த பத்திரிகையாளர் dindigul venkatesan சார் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
சார், thalapathy vijay அவங்களுடைய அறுபத்தி எட்டாவது திரைப்படம் வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்ல லியோ கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஹைப்பு கம்மியாக தான் சார் இருந்துச்சு. ஏன்னா பெருசாக அப்டேட் எதுவும் கொடுக்காம லியோக்கு இருந்த ஒரு ஹைப்பு பெருசாக இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் நேற்றைய தினத்திலிருந்து விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே அந்த படத்தை வேற லெவலில் ஒரு ஹைப்பை கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா நேற்றைய தினம் கோட் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. நல்ல ஒரு வரவேற்பு பெற்று கிட்டத்தட்ட ரெக்கார்டை ஒன்ஸ் அகைன் படைச்சுக்கிட்டே இருக்குது வியூஸ்ல, அதிக லைக்ஸ்லையுமே. ஸோ உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு, உங்களோட ரிவ்யூ என்ன ட்ரெய்லர் மேல?
சார் மிரட்டி இருக்காங்க சார். இந்த ஒரு மூணு பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணி எந்த அளவுக்கு ஒரு டேமேஜ் பண்ணாங்களோ ரசிகர் மத்தியிலும் சரி வியூவர்ஸ் மத்தியிலையும் சரி. பட்டு ட்ரெய்லரை விட்டு அதை எல்லாமே உடச்சி காலி பண்ணிட்டார் வெங்கட் பிரபு. தமிழுக்கு ஒரு ஸ்டைல் பண்ணார், தெலுங்குக்கு ஒரு ஸ்டைல் பண்ணாங்க, ஹிந்திக்குன்னு ஒரு மாறி மாறி பண்ணாங்க. அந்த கிளைமேட் சாங்லாம் பார்க்கும்போது ஸோ வீடியோ ட்ரெய்லரில் ஸோ எல்லா லாங்குவேஜ்லேயுமே ட்ரெய்லர் வந்து மெகா ஹிட் ஆகிருக்குன்னு சொல்லலாம், படம் மாதிரி. ஸோ வியூவர்ஷிப் வந்து மில்லியன் கணக்கில் போயிருக்காது. பட்டு பூர்த்தி பண்ணியிருக்காரு. இந்த ட்ரெய்லரில் வந்து என்ன காமிச்சு அவருடைய இந்த கெட்ட பேர் எடுத்ததை வந்து உடச்சிட்டார்.
அந்த ட்ரெய்லரில் டிஏஜிங் விஜய் அவங்கள வந்து ரொம்பவே நல்லா க்யூட்டாக காட்டியிருந்தாங்க ஒரு சில ஃப்ரேம்ஸ்ல எல்லாத்துலேயுமே. ஸ்பார்க் சாங் வந்து ரிலீஸ் ஆனப்போ ரொம்ப ட்ரோல் பண்ணாங்க. எந்த லுக்கு வந்து ரொம்ப ட்ரோல் பண்ணாங்களோ அதை தான் நேற்றைய தினத்துலேருந்து அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உண்மையிலே அந்த ஃபேஸ் ஆஃப் சீன் மாதிரி அப்பா விஜய்க்கும் பையன் விஜய்க்கும் வச்சு போயிட்டு இருக்காங்களே. ஸோ அந்த டிஏஜிங் அந்த டெக்னிக்கை பா எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் சார், அது வெங்கட் பிரபே என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த ஸ்பார்க் பாடலில் காமிக்கும்போது இந்த இந்த சிம்மெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக காமிச்சு பண்ணியாச்சு. விஜயும் பார்த்துட்டு வெங்கட் பிரபு கொஞ்சம் கடிஞ்சிக்கிட்டதாக தான் ஒரு தகவல் வந்துருச்சு. அதில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி தான் இப்போ இந்த ட்ரெய்லரில் காமிச்ச விஜய் அந்த டிஐஜி தான் ஃபைனல் அவுட்புட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை அது கொஞ்சம் அவசரமாக பண்ணி அந்த ஸ்பார்க் பாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லர் லேட்டு கூட ஏதாவது ஒரு காரணம், அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அனுப்பணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஜய் வந்து டே ஏன் மூஞ்சியை நல்லா காமிக்கிட்டா அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு கிட்ட உரிமையோட திட்டிருக்கிறதாவும் ஸோ அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லிட்டாரு மேட்ரு தான். ஸோ அதனால் இப்போ இருக்கிற விஜய் தான் அந்த ஃபைனல் அவுட்புட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்பா விஜய்க்கு ஒரு ஐம்பது வயசு அப்படின்னா பையனுக்கு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு அந்த கெட்டப்பில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கொஞ்சம் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி அவர் அந்த எஃபர்ட் போட்டதுனால அது கொஞ்சம் மைனஸ் டிகிரியில் போயிடுச்சு. இப்போ அதை கரெக்ட் பண்ணி இந்த டிஐஜிங்க வந்து நல்லா பண்ணி பண்ணியிருக்காங்க சார். அதனால தான் ரசிகர் மத்தியிலையும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது இப்போ பார்க்கும்போது.
கண்டிப்பாக சார். ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்போ நிறைய டீகோடிங் பண்ணாங்க, நிறைய ஹிடன் டீடைல்ஸ் பண்ணாங்க, நிறைய ரெஃபரன்ஸ் அதில் வந்து படத்தில் இருக்குது. பட் இந்த கோட் திரைப்படத்தினுடைய கதைக்களம் எப்படி இருக்கும் சார்? உங்களுடைய இன்ஸ்டிங்க்ட் என்னவா இருக்குது?
கோட்டோடைய ஸ்கிரிப்ட்னு பார்த்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் அந்த புலனாய்வுத்துறையில் இருக்காங்க. இதில் பிரசாந்த் தான் அந்த ஓவரால் வாய்ஸ்லேயே வந்து ஓப்பனிங்கில் வர ட்ரெய்லரில் வர்றார். அறுபத்தெட்டு அசைன்மெண்ட் இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணியாச்சு, இப்போ அறுபத்தொம்போதாவது. ஸோ உங்களுக்கு இனிமேல் லீட் பண்ண போகிறது புது லீடர் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட வந்து ஒரு விஷயத்தை சொல்ல வர்றார். இந்த கதைக்களம் வந்து அந்த புலனாய்வுத்துறையில் இருக்கிற நாலு ஃப்ரெண்ட்ஸ், இதில் சமூக விரோத கும்பலில் அந்த அசம்பாவிதம் நடக்கும்போது அதை அட்டாக் பண்ணுறாரு. அதை பாதிக்கப்பட்ட கேரக்டர் மோகன் வர்றார். இந்த வழி அவருக்கு வரணும்னு சொல்லி மோகன் திரும்பி ஒரு ரிவெஞ்ச் பண்ணுறாரு. இந்த மோகனுக்கு வந்து டபுள் கெட்டப் கொடுத்துருக்காங்க. அந்த செகண்டில் வர்ற கெட்டப் பார்த்தீங்கன்னா சுருள் ஹேர் மாதிரி வச்சுட்டு ஒரு புது மோகனை இந்த காலத்தில் ஸோ அவசியம் பார்க்குறது மாதிரி இருக்குது. பட் நல்ல கேரக்டர் வைஸ்ன்னு அவரும் விஷயத்தில் சொல்லியிருக்காரு. வேறு இதை செகண்ட் ஹாஃபில் வரும்போது தான் பார்க்கும்போது அவர் இந்த ஏஜ் ஆகிடுச்சு வேணாம் அப்படிங்கும்போது இந்த சன்னு விஜய் உள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. ரொம்ப மோசமான ஒரு கும்பல் இது, அதுலேருந்து பண்ண சொல்லி அப்பாவையும் காப்பாற்றுறாரு. கடைசியில் வந்து பார்க்கும்போது டோட்டலாக தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பாம் அங்கேயும் இங்கேயும் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படிங்கும்போது இதில் விஜய் என்ன பண்ணுறாரு, விஜய் சன் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு கேரக்டர் கொண்டு போய் அந்த சமூக விரோதியை அழிச்சிட்டு மக்களையும் வந்து காப்பாற்றுறாரு அப்படிங்கிறத நார்மல் ஒரு லைன் தான், பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் பெரிய ஸ்கிரிப்டில் கிடையாது. மேக்கிங்கு ப்ளஸ் விஜய் அந்த ஹாலிவுட் ஸ்டைலில் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க டோட்டலாக.
ஓகே சார், இப்போ நீங்கள் மோகன் சார் சொல்லும் போது தான் நம்ம மோகன் சாரை வந்து ஒரு ரொமான்டிக் ஹீரோவே அந்த எயிட்டிஸில் செவன்டி நைன்டிஸ்லலாம் பார்த்து நம்ம வந்து வளர்ந்துட்டோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு பியூராக ஒரு வில்லனிசம் வருது. இதே மாதிரி தான் அரவிந்த் சாமி அவர்களை வந்து தனி ஒருவன் திரைப்படத்தில் காட்டி அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கம்பேக் மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவரோட ரேஞ்ச் இன்னைக்கு ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது. அதே மாதிரி மோகன் அவர்களுடைய அந்த கதாபாத்திரத்துக்கான அந்த வெயிட்டேஜ் அப்படிங்கிறது வந்து படத்தில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ஸோ கண்டிப்பாக நல்லா இருக்கு சார். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் அவர் அவர் வந்து வெறித்தனமாக நான் நிறையா வருஷங்கள் கேப் விழுந்துருச்சு அவருக்கு மூணுக்கு. இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பட் அந்த கேரக்டர் அவர் கொடுத்தா வித்தியாசமாக இருக்குன்னு யோசிச்சு தான் வெங்கட் பிரபு கொடுத்துருக்காரு. அதை விஜய் அக்செப்ட் பண்ணியிருக்காரு, அதை வந்து ஃபில்ஃபில் பண்ணியிருக்காரு மோகன். அந்த டைலாக் டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா மோகனுக்கு ரெண்டு டைலாக் வரும் படத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா, காந்தியை வேஷம் போட்டவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஆனால் காந்தியை வேஷம் போட்டதை அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ஒன்று வருது மாட்டதை. ஸோ அப்போ தன்னோட வழி வந்து அவனும் உணரணும் அப்படின்னு ஆக்ரோஷமாக காமிக்கிற அந்த டைலாக்ல பார்த்தீங்கன்னா மோகன் வந்து ஒரு ஒரு வில்லன் வந்து நியூ அரைவலாக தான் கண்டிப்பாக இருப்பார் இண்டஸ்ட்ரியில் சார். இந்த காதல் பாயா பார்த்ததுக்கும் இதுக்கும் நிறையா டோன் வந்து வித்தியாசம் இருக்கும். ஒரு நடிகன் தானே, அருமையாக பண்ணியிருக்கிறது தான் ஒரு தகவல் வந்துருச்சு.
ஓகே சார், கண்டிப்பாக அந்த ஒரு இதையும் வந்து கண்டிப்பாக நம்ம ஸ்க்ரீனில் செப்டம்பர் அஞ்சாம் தேதி நம்ம விட்னஸ் பண்ணுவோம். இன்னொரு சைடு எடுத்தோம் அப்படின்னா இந்த டிஏஜிங் லுக்கு எந்த அளவுக்கு ட்ரோலு, வெங்கட் பிரபு மீது எந்த அளவுக்கு விமர்சனம் வந்துச்சோ அதோட ஒரு படி மேல் அவருடைய பிரதர் யுவன் சங்கர் ராஜா அவரையும் போட்டு துவச்சு எடுத்தாங்க சார் சோஷியல் மீடியாவில். Because அவருடைய பிஜிஎம் ஆகட்டும், அந்த ஸ்பார்க்கில் கொண்டு வந்த மியூசிக் ஆகட்டும், எதுவுமே வந்து ரசிகர்களுக்கு ஏற்றுக்கொள்ள மாதிரி இல்லை. ஒரு விஜய் படத்துக்கு ஒரு முக்கிய ஒரு ப்ளஸ்ஸே வந்து பாட்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா பாட்டுமே ஹிட் ஆகும். ஆனால் இந்த பாட்டு ட்ரோல் ஆயிருச்சு. இதுக்கு காரணம் வந்து யுவன் சங்கர் ராஜா தான். அவர் என்ன இருந்தாலும் ஒரு அஜித் ஃபேன் தானே, அவர் வந்து அஜித்தோட ஆள் தானே, வெங்கட் பிரபு அஜித்தோட ஆள் தானே, இப்படி வச்சு ஒரு கட்டம் கட்டினாங்க சார். ஆனால் இப்போ ட்ரெய்லரில் பிஜிஎம் பட்டையை கிளப்பி இருக்கு. ஸோ பிஜிஎம் பற்றி சொல்லுங்க சார். யுவன் சங்கர் சார்.
சார் அருமையாக பண்ணியிருக்காரு சார். படத்தில் வந்து அந்த ட்ரெய்லருடைய கட்டு வந்துன்னா எடிட்டிங் ஒர்க்கு பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. அது ரெண்டாவது பிஜிஎம் யுவன் சங்கர் ராஜா வந்து நல்ல ஒரு மியூசிக் டைரக்டர், நிறையா படங்கள் அவர் காமிச்சிருக்காரு. சாங் ஒரு சரியாக வரலை, பட் அதுக்கு ஒரு ரீசன் வந்து அதாவது வரும்னு எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். பட் அந்த எதிர்பார்ப்பு வந்து இது ஃபுல்ஃபில் பண்ணலை, அதனால் மூணு சாங்குமே வச்சு பண்ணிட்டாங்க. பட் ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறமேலு யாரையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. டைரக்டரையும் வந்து இது வறுத்து எடுத்தாங்க. இப்போது டைரக்டர் வெங்கட் பிரபுவும் அப்ரிஷியேட் பண்ணாங்க, யுவன் சங்கர் ராஜு இது மேக்கிங்கில் வந்து மிரட்டியிருக்காங்க சார். ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு கண்டிப்பாக இருக்க மாதிரி அருமையாக பண்ணியிருக்காங்க. Fast Furious, Mission Impossible, so அந்த மெத்தடில் வந்து இதை ரொம்ப அருமையாக ட்ரெய்லர் ட்ரெய்லரை பார்க்கும்போது அதோட குவாலிட்டி தெரியுது.
ஓகே சார், இப்போ இந்த ஹாலிவுட் லெவலில் இருக்குது அப்படிங்கிறது ட்ரைலரில் பார்க்கும்போது தெரியுது சார், அந்த மேக்கிங் ஸ்டாண்டர்ட் எல்லாமே அப்படின்னு. ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு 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 நியூஸ் ஒன்று வருது சார். அதாவது இந்த படமே கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் படத்துடைய தழுவல்லேருந்து எடுத்ததுதான். ஏன்னா லியோ படத்துக்கு இதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க, இது வந்து ஒரு ஹாலிவுட் மூவியோட ரீமேக் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. இதுவே கிட்டத்தட்ட ஒரு மிஷன் இம்பாசிபிளோடைய அந்த கதைக்களமாகவே அமைஞ்சு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார் இந்த படத்துக்கு?
மிஷன் இம்பாசிபிள், ஃபாஸ்ட் ஃபியூரியஸ் இது ரெண்டு கலந்து இப்போ இங்கிலீஷ் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏஜென்ட் வந்து ஒன்று தேடி வில்லனை தேடி போவார். அதுக்கப்புறம் என்ன கதைக்கெல்லாம் எப்படி வந்தார் அழிச்சாருங்கிற மேட்டர் தான் வரும். இது ஒரு லைன். அதுதான் அந்த மோகன் வில்லன் கேரக்டர் வந்து சமூக உதவி செயலை பண்ணுறாரு. இந்த ஏஜென்ட் வந்து அவனை அட்டாக் பண்ணுறாங்க, பாதிக்கப்பட்டிருக்காரு. பாதிக்கப்பட்டவர் திரும்பி ரிவெஞ்ச் எடுக்க வர்றாரு. இவங்க எல்லாமே இந்த கெட்டப்பில் பிரசாந்த், பிரபுதேவா, விஜய் அண்ட் அஜ்மல். அஜ்மல் வந்து இந்த அண்டர் ஒர்க் பண்ணி இந்த கேங்க்கு வந்து அநேகமாக மோகனுக்கு ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் அந்த வில்லனாக தான் போகும்னு வந்து எதிர்பார்ப்பா தெரியுது அந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது. அதை பிரபுதேவாவையும் ஒரு சின்ன க்ளோஸப் போயிட்டு வர்றாங்க. ரெண்டாவது இந்த பைக்கில் ஹெல்மெட் கேரக்டர் ஒன்று உள்ளே என்ட்ரி ஆகுது. ஸோ ஒரு சர்ப்ரைஸாக வச்சு அந்த ஒரு ரெண்டே முக்கால் நிமிஷம் வந்து ட்ரெய்லர் வீடியோ வந்து மிரட்டியிருக்காங்க. பட் அதாவது மிகப்பெரிய ஒரு வந்து எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க படத்துக்கு.
ஓகே சார், அதோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு படத்தில் நிறைய ரெஃபரன்ஸ் வந்து காட்டிகிட்டே இருந்தாங்க. அஜித் அவர்களுடைய மங்காத்தா திரைப்படத்தில் எடுப்பது டைலாக் ஆகட்டும், எண்டு கிரெடிட்ஸில் முடிக்கும் போது விஜய் அவர்களுடைய படமான கில்லி படத்துலேருந்து வந்த அந்த மருதமல்லி அந்த இதாகட்டும் கொடுக்கும்போது அது ஒரு உண்மையிலே அந்த படத்துக்கு ஒரு ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பல்ஸ் இழுக்கிற மாதிரி ஒரு ஃபேக்டர் இருந்துச்சு சார். இதெல்லாம் தாண்டி cricket ground, stadium, C S K, Venkat பிரபுவையும் கிரிக்கெட்டையும் வந்து என்னைக்குமே பிரிக்கவே முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டெஃபினெட்லி not அப்படிங்கிற அந்த ஒரு இருக்கிற ஒரு டிஷர்ட் ஒன்று போட்டிருக்காங்க விஜய் அவர்கள். ஸோ தோனி அவர்கள் தான் அந்த டெஃபினெட்லி not அதோடைய சொந்தக்காரர். இந்த சிஎஸ்கேல தான் நான் என்றைக்குமே போக மாட்டேன், டெஃபினெட்லி நாட்னு சொன்னது.
ஆமாம்,
ஸோ தல தோனி அவர்களுடைய பிரசன்ஸ் கோட் திரைப்படத்தில் தளபதி விஜய் கூட கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு பேச்சு போய்கிட்டு இருக்குது.
பேச்சு இப்போ வந்துகிட்டு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கா சார்?
அது என்னன்னா அந்த கிளைமாக்ஸ் வந்து கிரிக்கெட் ஸ்டேடியத்துலலாம் வச்சுருக்காங்க சார். ஸோ சிஎஸ்கே மேட்ச் விளாட்ற இடத்துல வில்லன் கேங் வந்து ஒரு பாம் வச்சு பிளான் பண்ணிட்டாங்க. அந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இருக்கிற ஒரு ஐம்பதாயிரம் மக்களையும் காப்பாற்றணும். அது எப்படி பண்ணுறாங்க ஏது செய்யணுன்ற மேட்டர் தான் விஜயோட கிளைமாக்ஸ் சீன்ஸ் அந்த இது வருது. அதில் தோனியோடைய என்ட்ரி வந்து இந்த கிரிக்கெட் விளையாட வரும்போது போகும்போது இருக்கிற அந்த ஷாட் வருங்கிறது தான் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது.
ஒரு மாண்டேஜ் மாதிரி காட்டுவாங்க.
மாண்டேஜ் மாதிரி தான் கண்டிப்பாக வரும். அந்த ஸ்டேடியத்தில் உள்ள என்ட்ரி ஆகும்போது அவருடைய கிளாப்ஸு, விசில் சத்தம் அதிர்பெரிய பறக்கிறது மாதிரி அந்த மாதிரி தான் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ரெண்டாவது வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு படமே கிரிக்கெட் வச்சு தான் முடிவு பண்ணியிருப்பார். சென்னை இருபத்தெட்டு பண்ணார், அது சூப்பர் ஹிட் படம். கிரிக்கெட்டுக்கும் அவருக்கும் ஒரு நிறைய தொடர்பு இருக்குது. ரெண்டாவது வந்து அவர் மங்காத்தா டூ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இதில் ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருக்கேன் அந்த ஒரே டைலாக்ல, சத்தியமாக இனிமேல் நான் வந்து குடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மேட்டர் போது அஜித்துக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் அது அந்த படத்தில் பேசப்பட்டுச்சு. இதில் விஜய்க்கும் அந்த டைலாக் ஒன்று வச்சுருக்காரு. அதை ரெண்டாவது வந்து சாங் கில்லியில் வச்ச மருதமலை முறைய சாங் வந்து இந்த ட்ரெயிலோட எண்டாக வச்சுருக்காங்க அதை. ஸோ இன்றைக்கி ரசிகர்கள்லாம் கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல்னு அவங்க செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வீடியோ வந்து அந்தளவுக்கு ட்ரெய்லர் நல்லா காமிச்சிருக்காங்க. படமும் இந்த அளவுக்கு இருக்கும் தான் ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. ட்ரெய்லரில் ஒரு படத்தினுடைய குவாலிட்டி பூரா ட்ரெய்லரில் ஃபுல்லாக எடிட்டிங்கில் கட் பண்ணி காமிச்சிருவாங்க. படம் பார்த்தோம்னா அதுக்கப்புறம் இது இது இல்லையே அப்படின்றது மாதிரி தோணும். ஆனால் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஃபுல் கமர்ஷியல் ஒரு ஆக்ஷன் மசாலா இதாக இருக்குது. என்ன ஒன்றுனா அதில் ஒரு விஷயம் வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். இதுக்கப்புறம் வந்து அவர் அந்த ட்ரிங்க்ஸு குடிக்கிறது மாதிரி ஒரு ஷாட்டு இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். ஏன்னா இப்போ ஒரு தலைவராக ஆகிட்டார், நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லணும் அவர். இனிமேல் இப்போ அவர் மனசு வச்சா கூட அந்த ஷாட்டை கூட ரிமூவ் பண்ணிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதாவது அவங்க மனைவி சினேகா சொல்கிறது மாதிரி படத்தில் அவருக்கு ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குமோ அப்படிங்கிற டயலாகும் வருது. அது வந்து இப்போ பழைய விஜயா இருந்தால் வச்சுட்டு போகலாம். நம்ம சிகரெட் அடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ வச்சுட்டு போயிடலாம், அது ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும், ஒரு மாஸ் ஹீரோன்றது. இன்றைக்கி ஒரு சொசைட்டியில் இறங்குறாரு அப்படிங்கும்போது இந்த தண்ணி அடிக்கிறது ஓப்பன், அதாவது பேர் வந்து காந்தின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
அந்த ட்ரெய்லரில் ஓப்பனிங்கே காந்தி என்ன பண்ணுவார்னா தண்ணி அடிச்சிட்டு இருக்கார்.
சார், இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி பார்த்தோம்னா நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு மாநாடு நடக்குது. அதில் விஜய் அவர்கள் வந்து இப்போ குடிப்பழக்கத்திற்கு இதுக்கு எதிராக பேசுகிறாங்க. ஆல்ரெடி அந்த ஸ்டேஜில் பேசியிருந்தார் இதுக்கு முன்னாடியே வந்து மது மாதம் எதுவுமே இது பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த படங்கள்ல இந்த மாதிரி அவர் தொடர்ந்து பண்ணும்போது இந்த விஷயத்த வருங்காலத்தில் வரக்கூடிய நாட்களில் மாநாடுல போட்டு எதிர்கட்சியோ வேற கட்சியினர் வந்து கண்டிப்பாக பேசி அது ஒரு டிஃபேம் பண்ண மாட்டாங்க சார்,
கண்டிப்பாக ட்ரோல் பண்ணுவாங்க சார், அது நடந்தே தீரும். அது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த அறுபத்தொம்போதாவது படம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அநேகமாக மே மேக்கு அப்புறம் அவர் ஃபுல் அரசியல் களத்தில் வந்து இறங்குறாரு. இறங்குறதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவரை பற்றின விஷயங்கள் ஒன்று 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 வெளியில் அடிக்கிறதுன்றது வந்து அப்போ தான் தெரியும். ஓ, அரசியலில் இவ்வளோ உள்குத்து வேலைகள்லாம் இருக்கா அப்படிங்கிறது. நான் ரெண்டு ஒரு சிங்கமும் ஒரு புலியும் ரெடியாக இருக்காங்க தமிழ்நாட்டில். இந்த சிங்கத்துக்கும் புலிக்கும் நடுவில் உள்ளே போகிறார் இவர். அது தப்பிச்சு போகணும், நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். அவருக்கு இது புது அனுபவமாக தான் இருக்கும். ஆனால் படத்தில் வந்து அவர் இனிமேல் வந்து சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த பொம்பளை பின்னாடி போவாரோங்கிற மேட்டர், அந்த டைலாக் வந்து கண்டிப்பாக வந்து அது இருக்கக்கூடாது.
தவிர்த்துருக்கு.
ஸோ இந்த படத்தில் வச்சுட்டாரு, அடுத்த படத்தில் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இப்போது மனசு இல்லை, செப்டம்பர் அஞ்சு தான் ரிலீஸ் படம். அந்த அந்த சீன் கூட கட் பண்ணிட்டு கூட ஓப்பனிங் வேறு மாதிரி கூட வச்சுட்டு போயிடலாம். ஏன்னா நண்பர்களோட ஜாலியாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்க. அதுக்கு தண்ணி அடிக்கிற சீன் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் படம் வச்சுருக்கேன். அது வந்து வெங்கட் பிரபுவுடைய இந்த ஃபார்முலா, அவர் ஒரு எல்லா படத்துலையுமே தண்ணி அடிக்கிறது அந்த சீன்லாம் வச்சுருவார், இதுலேயும் வச்சுருக்காரு. அது விஜய் தான் யோசிக்கணும். அதை ஒரு அரசியலில் இவர் வந்ததுக்கு அப்புறமேலு மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் நல்ல விஷயத்தை தான் அவர் எடுத்துகிட்டு வந்து சொல்லணும். ஆனால் இவர் போடுத்துகிற ரூட்டில் தான் அவருடைய ஃபேன்ஸ் உள்ளே வருவாங்க. இந்த தண்ணி அடிக்கிறது, சிகரெட் அடிக்கிற மேட்டரை வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொல்லி அதை தெளிவாக ஃபோக்கஸ் பண்ணணும் சார்.
கண்டிப்பா சார், இதை வந்து அவரும் ஒரு அவருடைய பார்வைக்கு எடுத்து அடுத்த ஒரு படம் தான் இருக்கு. அந்த படத்துல இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பண்ணாம நீங்க சொன்ன மாதிரி இன்னும் அஞ்சாம் தேதி வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது. இப்ப நினைச்சா கூட அந்த விஷயங்கள்லாம் ரிமூவ் பண்ணலாம். ரிமூவ் பண்ணாங்கன்னா அது படத்துக்கும் அவருக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்குமே நல்லது அப்படிங்கிற நம்ம வந்து நேர்காணல் மூலமா சொல்லிக்கலாம் சார்.
கண்டிப்பாக பண்ணலாம், நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
பல விஷயங்கள் பகிர்ந்ததுக்கும் நேரம் கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி சார்.